வணக்கம். இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று செல்வி வசந்தநேசன் வசிகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நெகிழ்ச்சியான மற்றும் பாராட்டத்தக்க நிகழ்வு மாதகலில் அரங்கேறுகிறது. வசிகா அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது பாசமிகு பெற்றோர் திரு நாகலிங்கம் வசந்தநேசன் மற்றும் திருமதி நிரோஜினி வசந்தநேசன் ஆகியோர் ஒரு சிறப்பான அன்பளிப்பை வழங்கியுள்ளனர். மாதகலில் உள்ள முதியோர்களின் மதிய உணவை வழங்குவதற்காக மனமுவந்து நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிக்கப்பட்டுள்ளது. பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஆலயங்கள் மற்றும் இல்லங்களில் உள்ள ஏழை, எளிய மற்றும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவுவதன் மூலம் அர்த்தமுள்ளதாக மாற்றிய வசந்தநேசன் குடும்பத்தினரின் இந்த செயல்பாடு மிகவும் போற்றத்தக்கது. வசிகா அவர்கள் இன்னும் பல்லாண்டுகள் சீரும் சிறப்புடனும் வாழ மனதார வாழ்த்துகிறோம். அத்துடன் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளின் பிறந்த நாளை சமூகத்தில் உள்ள பின்தங்கியவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் கொண்டாடும் இந்த உன்னத வழமை பலரையும் ஈர்க்கட்டும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வசிகா. உங்கள் பெற்றோரின் இந்த உதவி முதியோர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் பசியின்மையையும் ஏற்படுத்தும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.